என்ன மந்திரம் போடுறான்? ஒருவேளை பஞ்சபூத சக்தியை பிரயோகப்படுத்த போறானோ? அப்படி செஞ்சுட்டான்னா நம்மளால சமாளிக்க முடியாதே.
உயிருக்குள் உயிர் ஒழித்து அந்நியன் உலா நிகழும் பூக்கள் குடிகொண்டு புகழ் சேர்த்த இடமே. நன்றி தாயே, நன்றி, மிக்க நன்றி. உன்னுடைய உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். வெற்றியுடன் வருகிறேன் தாயே.
என்ன லீ, ஒரு மனுஷனால எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இது கடவுளுடைய சன்னிதானம். வரட்டா?
எழுத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? உயிர் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? உன்னை அங்கே சந்திக்கிறேன்டா.
தாத்தா, என்ன தாத்தா உங்களுக்கு என்னாச்சு?
என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த லீயை சமாளிச்சேன், முடியல. கடைசியா பஞ்சபூத சக்தியை பயன்படுத்தி என் கையை கட்டி போட்டாமா. உனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே? ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா. ஆனா முதல்ல இப்போ உங்களுடைய கட்டை அவுத்தாகணும்.
முடியுமா மூசா? இல்ல விளக்கில் அடுபட்ட மாதிரி இதுவும் நிரந்தரம் ஆயிடுமா?
இல்ல தாத்தா, தெய்வ சன்னிதானத்துல தீய சக்திகளோட மந்திர வேலை நிலைக்க முடியாது தாத்தா. என்கிட்ட லீய நெருங்க முடியாம தடுத்து ரகசியத்தை படிக்க வச்ச வெயிலாயி அம்மன் உங்களையும் விடுவிப்பா. பொறுங்க தாத்தா. தாயே வெயிலாயி, உன் சன்னிதானத்துல உனக்கு சவாலா உன் கண்ணெதிர்லயே மந்திரத்துல கட்டி வச்சுட்டு போயிருக்கான் அந்த லீ. அவன் போட்ட கட்டை அவிழ்த்து என் தாத்தாவை விடுவி தாயே.
அம்மா தாயே வெயிலாயி நன்றிமா, கோடான கோடி நன்றிமா.
தாத்தா, அவங்களாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க போலாம். இந்தாங்க,
ஆ நிதானமா செய், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ
வாங்க.
என் அனுபவத்துல இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு அசுர சக்தியோட தீர்க்க தரிசனத்தோட ஒரு மகானை பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை.
நீங்க மட்டும் இல்லைங்கய்யா, இந்த உலகமே இப்படி ஒரு மகானை இது வரைக்கும் பார்த்துருக்காது. அடாடா, என்ன ஒரு தெய்வீகம், என்ன ஒரு சாந்தம். அவரை பார்க்குறப்ப அந்த கடவுளே நேரில் வந்த மாதிரி இருக்கு.
பூஜையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுங்களா?
ரொம்ப திருப்திகரமா முடிஞ்சுது ஐயா.
சாமி, நீங்க மட்டும் வரலன்னா போலிக்கல்ல நம்பியும் அம்மன் நினைச்சு ஒரு பேய வணங்கியும் தெய்வ குத்தத்துக்கு ஆளாயிருப்போம். சரியான சமயத்துல வந்து எங்களை காப்பாத்துனீங்க.
கஷ்டத்தை கொடுக்கிற அந்த கடவுள் கண்டிப்பா நிவர்த்தியையும் கொடுப்பாரு. ஆனா அதை மெதுவா நடக்கிறதும் விரைவா முடியறதும் அதை அனுபவிக்கிறவங்களுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தை பொறுத்த விஷயம். நீங்க செஞ்ச புண்ணியந்தான் பூட்டின கோவில இவ்வளவு சீக்கிரமா திறக்க வச்சிருக்கு.
கோயிலை திறக்க உயிரையே பணயம் வச்சது நீங்க. ஆனா அது எங்க புண்ணியம்னு சொல்றீங்களே சுவாமி.
கருவிகள் எடுப்பார் கைப்பிள்ளை. கோவிலை திறக்க தெய்வம் கையில் எடுத்த கருவி நான். அவ்வளவுதான். கொடுத்த உத்தரவை நிறைவேத்திட்டேன். உங்ககிட்டயும் உத்தரவு வாங்கிக்கிறேன். வரேன்.
சாமி, கொஞ்ச நாள் இங்க விருந்தாளியா இங்க தங்கியிருந்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அதுக்கான அவகாசம் இல்லையே. உங்க விருப்பத்தை நிறைவேற்ற இன்னொரு சந்தர்ப்பத்துல நான் வரேன். இப்ப கிளம்புறேன். எல்லாருக்கும் வணக்கம். வாங்க.
எந்த ஜென்மத்துல யார் யாரு என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல, எங்களுக்கு இப்படி ஒரு சாபம் வந்திருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமியும் ராத்திரி விடியிற வரைக்கும் நான் சுமங்கலியா அமங்கலியான்னு என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல. நான் மட்டுமா? இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே நிலைமை. என்னைக்கு விடிய போகுதோ, விமோச்சனம் எப்ப கிடைக்க போகுதோ தெரியல. கடவுளே.
வாங்க.
என்ன சாரதா, உனக்கு கயிறு பயம், எனக்கு உயிர் பயம். என்ன செய்யறது?
என்னங்க?
என்ன இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி செத்து பழைக்கிறதுன்னு கேட்க போறாதானே?
ஆமாங்க,
தெரியல சாரதா. ஏ, எப்படி, எதனால, இல்லை எதுவரை, எதுவுமே தெரியல. சிங்கத்தை அவுத்து விட்டுட்டு குருட்டாட்ட கூண்டுக்குள்ள தள்ளி விட்ட மாதிரி இருக்கு. ஓடி ஒளியவும் முடியல, தப்பிச்சு போக வழியும் தெரியல.
நமக்கு தான் தெரியல. ஆனா பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை பண்றதுக்காக கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்களே கேரள நம்பூதிரி, அவருக்குமா வழி தெரியல?
இந்த மர்மத்தோட ஆழத்தை அவருடைய மந்திரத்தால தொட முடியல. அவர் ஒரு தற்காலிக வலி நிவாரணி மாதிரி. சரி விடு, நம்ம பிரச்சனையை பேசிட்டு இருந்தா எப்படி? ஊருக்குள்ள எந்த அசம்பாவிதமும் நடக்கலையே.
இல்லங்க, இதுவரைக்கும் அப்படி எந்த தகவலும் இல்ல.
அப்பாடா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னை கலங்கி அழைத்ததன் காரணம் என்ன?
ஒரு அலாவுதீனி என்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்றால் இந்த பிரபஞ்சத்திலே என் சக்தி தான் என்ன பட்லி?
சக்தி உள்ளவனெல்லாம் பலவான் இல்லை லீ. கூடவே புத்தியை உபயோகிப்பவன் தான் பலவான். போர்க்கலை தெரியாதவன் ஆயுதங்களை வைத்திருந்தால் அவனைக் கண்டு யாரும் பயப்பட மாட்டார்கள். உன் நிலையும் அப்படித்தான். உன் யுக்திகளை, தந்திரங்களை, வியூகங்களை மாற்றியமைத்து போரிட்டுப் பார், பலன் கிடைக்கும்.
அதெல்லாம் சரி, மூசா குருவோட உயிர் பாகம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊருக்கு புறப்பட்டுட்டானே, இப்ப என்ன செய்யறது பட்லி?
முன்பெல்லாம் என் வெற்றிக்காகத்தான் வந்து உன்னை வேண்டி நின்றேன். இப்போது என் உயிருக்காக வந்து வேண்டி நிற்கிறேன். என் உயிரை தேடி போகும் மூசாவை எப்படி தடுப்பது?
உன் உயிர் பாகம் யாரிடம் சேர்ந்திருந்தாலும் அவர்கள் அதீத சக்தி பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களின் வாக்கு பலிக்கும். அவர்களின் மூலமே நீ உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய். உன்னை காப்பாற்ற உன்னால் முடியும். நான் வருகிறேன்.
என்னை காப்பாற்ற என்னால் முடியும். எனக்கு அழிவில்லை. மூசா, அழிக்க முடியாத உன்னை அழைக்கழித்தே சாகடிக்கிறேன். வாடா வா.
உத்தமபுர கோயில்ல லீயோட உயிரை பத்தின ரகசியம் இருக்குன்னு நம்மோட கடவுள் சொன்னதை கேட்டு நாம இங்க வந்தோம். இங்க வந்து லீ கொடுத்த அத்தனை இடையூறுகளையும் மீறி அம்மனோட காலடியில அவனோட உயிரை பத்தின ரகசியம் இருக்குன்னு நாம நம்பினோம். ஆனா அங்க ஒரு செய்யுள் இருக்கு. அத படிச்சுட்டு நாம இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. மழை விட்டும் தூவானம் விடாத கதையா நம்மோட போராட்டம் ஆயிடுச்சே தாத்தா.
மூசா, முடியும் முடியாதுங்கிறதெல்லாம் யார் கையில இருக்கு? எல்லாம் அவன் விருப்பம். மனசை தளர விட்டுறாத. நீ விரட்ட ஆரம்பிச்ச நாம அவனை முட்டுச்சந்திர கொண்டு வந்து வச்சு முட்டி போட வச்சாச்சு. இது வரைக்கும் எப்படியோ. இப்ப நாம குறி வச்சிருக்கிறது லீயோட உயிருக்கு. அவன் பிரிச்சு வச்சிருக்கானே அந்த உயிரோட ஐந்து பாகங்களையும் நம்ம பறிச்சிட்டோம்னா பூதலோகமே விடுதலையான மாதிரி. அந்த நரகாசுரனை அழிச்சிட்டு பூதலோகத்துல ஒரு தீபாவளியே கொண்டாடலாம்.
நானும் அந்த நல்ல நாளுக்காக தான் தாத்தா காத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, எங்க அந்த செய்யுள சொல்லு, ஏதாவது தோணுதான்னு பார்க்கலாம்.
உயிருக்குள் உயிர் ஒளித்து அந்நியன் உலா நிகழும் பூக்கள் குடிகொண்டு புகழ் சேர்த்த இடமே.
உயிருக்குள் உயிர் ஒளித்து அப்படின்னா ஒரு உயிருக்குள்ள இன்னொரு உயிர் மறைஞ்சிருக்கு.
அதாவது லீயுடைய உயிர் பாகம் இன்னொரு உயிருக்குள்ள இருக்கு.
ஆமா
அந்நியன் உலா நிகழும்னா தன்னோட உயிரை இன்னொரு உயிருக்குள்ள ஒளிச்சு வச்ச லீ அதை எங்கேயோ ஒரு உயிரா உலாவ விட்டுருக்கான்.
ஆமாம்.
அப்படின்னா அது எங்க தாத்தா?
அடுத்த வரிய சொல்லு.
பூக்கள் குடிகொண்டு புகழ் சேர்த்த இடமே.
பூக்கள் குடிகொண்டு புகழ் சேர்த்த இடமே.
பூக்களால பெருமை பெற்ற ஏதாவது ஒரு ஊரா தான் இருக்கணும் தாத்தா.
ஆமா, ரோஜாவுக்கு ஊட்டி பெங்களூர், மல்லிகைக்கு மானாமதுரை,
இல்ல தாத்தா, பூக்களால பெருமை பெற்ற ஊருடைய பெயர் பூல தான் ஆரம்பிக்கும் தாத்தா.
ம் பூங்குன்றம், பூம்பொழில், பூப்பாறை, பூங்குடி, இப்படி ஏதாவது ஒரு ஊரா தான் இருக்கணும்.
தாத்தா, இப்படி பூல ஆரம்பிக்கிற எல்லா ஊரையும் நாம ஒரு தடவை அலசி பார்த்துட்டா என்ன?
வேண்டாம்ப்பா, அது கால விரயம்.
எப்படியும் நாம கண்டுபிடிச்சுதானே தாத்தா ஆகணும்.
கண்டுபிடிக்கவும் வேவு பார்க்கவும் தான் நாம ஒரு ஒற்றனை உருவாக்கி வச்சிருக்கோமே.
ஆமா தாத்தா, எனக்கு இது தோணாம போயிடுச்சே. சரி, ஒற்றனை கூப்பிடுங்க, பொறுப்பை ஒப்படைக்கணும்.
இதோ கூப்பிடுறேன். ஈரேழு உலகமும் சடுதியில் உலாவரும் ஒற்றனே, நீ எங்கிருந்தாலும் எங்கள் கண் முன்னே வா.
ம்.
அரசர்களுக்கு வணக்கம். அழைத்த காரணம் கூறுங்கள் மாமன்னா.
லீயின் உயிர்பாகம் உழவும் ஊரின் பெயர் செய்யுள் வடிவில் உள்ளது. அது எந்த ஊர் என்பதை நீ ஊரின் பெயர் காரணத்தை வைத்து கண்டுபிடித்து சொல்ல வேண்டும்.
இவ்வளவுதானே? செய்யுளை சொல்லுங்கள் இளவரசே.
உயிருக்குள் உயிர் ஒழித்து அந்நியன் உலா நிகழும் பூக்கள் குடிகொண்டு புகழ் சேர்த்த இடமே. இதுதான் அந்த செய்யுள். நீ பூக்களால் பெருமை பெற்ற ஊரை கண்டுபிடித்து வர வேண்டும்.
கண்டுபிடித்து விட்டு வெற்றியுடன் வருகிறேன் இளவரசே, வருகிறேன்.